என்ன அனிதா, என்ன அனிதா இவ்வளவு சோகமா இருக்க?
அப்பா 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 அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா, அந்த ரத்னவேல் பாண்டிய நல்லவனப்பா, அவரு துரோகி, நான் ஏன் வஞ்சக. அப்பா, அவன் மைதிலி காதலிச்சு ஏமாத்துறது இல்லாம இப்ப என்னையும் காதலிச்சு நடிக்கிறான்ப்பா. அப்பா, அவனை இனிமே நான் நம்ப மாட்டேன்ப்பா. நான் அவனை அடியோட வெறுத்துட்டேன்ப்பா.
என்னம்மா சொல்ற? அந்த ஒத்தமார் அழகு சுந்தரத்தோட மக மைதிலியா காதலிச்சு ஏமாத்திட்டானா?
ஆமாப்பா, அந்த பொண்ணு காதலிச்சு ஏமாத்துறது மட்டும் இல்லாம அவன் வயித்துல ஒரு வாரிசை கொடுத்துட்டான்ப்பா. அப்பா, நான் பண்ணது தப்புதான்ப்பா. இனிமே உங்க பேச்சு மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன்ப்பா. என்ன நம்புங்க.
அம்மா, இதைத்தாம்மா நாங்க அன்னைக்கு இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், அவன் நல்லவன் இல்லைன்னு. சரி, இப்பயாவது நீ அவனை பத்தி புரிஞ்சுக்கிட்டியே, இனிமேல் எதுக்கு நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருமா. நானும் உங்க அண்ணனும் உன் மேல உயிரையே வச்சிருக்கோம். எங்க நீ அவனை நம்பி எங்களை ஏமாத்திருவோன்னு ரொம்ப பயந்துட்டோமா.
அப்பா, எனக்கு இப்பதான்ப்பா புரியுது. அப்பா, இனிமே உங்க பேச்சு மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன்ப்பா.
அம்மா அனிதா, நீ ஏன் பொண்ணுமா, நீ என்னை மீறி எதுவும் செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுமா. இன்னைக்கே புரோக்கரை பார்த்து ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்க்க சொல்றேன். சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோமா.
அப்பா, இப்ப கல்யாணத்துக்கு என்னப்பா அவசரம்? இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே.
இன்னும் எத்தனை நாளைக்குமா தள்ளி போட போற? எத்தனை நாள் வரைக்கும் காதலுங்கிற பேர்ல கல்யாணத்தை தள்ளி போட்ட. இப்பதான் அந்த காதலன் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல. ஏமா, உனக்கும் வயசாகி போயிட்டே இருக்குமா. எனக்கும் உங்க அம்மாவுக்கு கல்யாணம் ஆகும்போது உங்க அம்மாவுக்கு வயசு பத்தொன்பது, இப்ப உனக்கு இருபத்தி ஆறு வயசாகுது. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு பேரனையோ பேத்தியோ பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா?
சரி
நான் ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாக்குறேமா, சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒத்துக்கோமா.
சரிப்பா, உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
சரிம்மா, நானு உன்னை நம்புறேன்.
அப்பா, என்னப்பா அனிதாவும் நீங்களும் பேசிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா அண்ணா, என்ன மன்னிச்சிருந்தா.
ஏன் கண் கலங்கி நிக்கிறா?
நீ அந்த ரத்தன எழுத்த பத்தி எத்தனையோ முறை சொன்ன, ஆனா நான் தான் அதை நம்பாம இருந்தேன். ஆனா இப்பதான் நான் அவனோட சுயரூபத்தையே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அனிதா, அழுவாத. நீ நெருப்பு, உன் கூட யாரும் அவ்வளவு சீக்கிரம் நெருங்க விட மாட்டேன்னு தெரியும். அதனாலதான் நான் உன்னை உன் போக்குல விட்டுட்டேன். கவலைப்படாத, கூடி சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா கூட்டி வந்து உன் கண்ணு முன்னாடி நிறுத்துறேன். ஓகேவா?
ஏன்னா என்ன கல்யாணம் பண்ணி சீக்கிரம் அமைச்சிட்டு இந்த வீட்டுக்கு ஒரு அண்ணி கொண்டு வரலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
ஏய் குறும்புக்காரி, போய் சாப்பாடு எடுத்து வை.
சரிண்ணா.